Vetriventhan செய்திகளை வழங்கிட்டு இருக்கிறது நான் உங்க பிரியதர்ஷினி. சென்னை எம்ஆர்சி நகர்ல இருக்கக்கூடிய தனியார் விடுதியில ennore காமராஜர் துறைமுகத்தோட வெள்ளி விழா டிசம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில Minister of Ports, Shipping and Waterways, அதாவது ஒன்றிய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சரான சர்பானந்த சோனோவால் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த துறைமுகம் அமைஞ்சிருக்கிற காட்டுப்பள்ளியில இருந்து கொல்கத்தா ரோடு, பெங்களூர் ரோடு, திருச்சி ரோடு, சென்னை கிழக்கு கடற்கரை சாலை, அதாவது ECR road, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு பெரிஃபெரல் ரிங் ரோடு அமைக்கப்பட்டு வருது. இதெல்லாம் இவ்வளவு சிறப்பாக நடக்க முழு காரணம் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான்னு ஈவி வேலு அவர்கள் பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஒன்றிய அமைச்சரான சர்பானந்த சோனோவால் அவர்கள் பேசினது என்ன அப்படின்னா, உலக அளவில் இந்தியா கடல்வழி போக்குவரத்துல பெரும் வளர்ச்சிகளை அடைஞ்சிட்டு வருது. சமீபத்தில் வேர்ல்டு பேங்க் வெளியிட்ட ஒரு ஆய்வு அறிக்கையில இந்தியா கப்பல் போக்குவரத்து துறை முன்னேற்றத்தை கண்டிருக்குன்னு அந்த அறிக்கை வெளிப்படுத்துதுன்னு பேசியிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியில பேசின அமைச்சர் EV Velu அவர்கள், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு தமிழ் இலக்கியத்துல ஒரு வாக்கியம் உண்டு. அதன் அடிப்படையில துறைமுகத்தோட வளர்ச்சியை திமுக அரசு முனைப்போட செய்யறதா தெரிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னை சிட்டியில இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்க முன்னாள் முதல்வர் கலைஞர் இந்திய அரசு கிட்ட கோரிக்கை விடுத்ததோட மட்டும் இல்லாம சென்னையோட வடக்கு துறைமுகம் அமைக்க தேவையான அத்தனையையும் நாங்க செய்றோம் என்கிற அடிப்படையில நிலத்தையும் கையகப்படுத்தி கொடுத்து திட்டத்தை நிறைவேற்றியிருந்தாரு. 2001வது வருஷம் பிப்ரவரி 1ஆம் தேதி பிரதமர் வாஜ்பாய் மூலமா தமிழ்நாட்டில் இந்த துறைமுகத்தை அவர் திறந்தும் வச்சிருந்தாரு. காமராஜர் துறைமுகத்தோட பாரம்பரியம், மாஸ்டர் பிளான் 2047 நிலையான வளர்ச்சி பாதையை எடுத்துக்காட்டுற திட்டங்கள்னு பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. இதை தொடர்ந்து ரூபாய் 520 கோடி மதிப்பீட்டிலான 4ஆம் கட்ட மூலதன அகழாய்வு திட்டம், ரூபாய் 37 கோடி மதிப்பீட்டில் நாள் ஒன்றுக்கு சுமார் 10 லட்சம் லிட்டர் கடல் நீரோட உப்பை சுத்திகரித்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆலை, ரூபாய் 25 கோடி செலவுல துறைமுகத்துக்கான ஒருங்கிணைந்த கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மையம் மாதிரியான முக்கிய திட்டங்களுக்கு அடிக்கல்லும் அவர் நாட்டியிருக்காரு. இது தவிர தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சரான EV Velu, Chennai துறைமுகம் மற்றும் காமராஜர் துறைமுக தலைவர் சுனில் பாலிவால், ஸ்குவாஷ் வீராங்கனை தீபிகா பள்ளிக்கல், நடிகை ஆண்ட்ரியா போன்றவங்க எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியப்ப காமராஜர் துறைமுகம் குறித்த விளக்க புத்தகமான காஃபி டேபிள் புக் என்கிற புத்தகத்தை அமைச்சர் சோனோவால் வெளியிட்டிருந்தாரு.